Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு புரதம் நிறைந்த பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். திசுக்களை உருவாக்குவதற்கும் சரி செய்வதற்கும் மற்றும் தசை ஆரோக்கியத்திற்கும் புரதம் அவசியம். இது என்சைம்கள் மற்றும் ஹார்மோன்களின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. பல்வேறு உடல் செயல்பாடுகளில் புரதம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது தோல், முடி மற்றும் நகங்களை ஆரோக்கியமாக பராமரிக்க உதவுவதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் பயன்படுகிறது. அதிக அளவு புரதங்கள் நிறைந்த பழங்களின் பட்டியலைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் அவகேடா. ஆரோக்கியமான கொழுப்புகளின் ஆதாரமாக அவகேடா அறியப்படுகிறது. ஒரு கப் அவகேடா மூன்று கிராம் அளவிலான புரதத்தை கொண்டுள்ளது. மேலும் நார்ச்சத்து, magnesium, vitamin C, E, vitamin K நிறைந்து காணப்படுகிறது. அடுத்ததாக கொய்யாப்பழம். விட்டமின் சி நிறைந்த இந்த பழம் ஒரு கோப்பைக்கு நான்கு கிராம் அளவிலான புரதத்தை வழங்குகிறது. அடுத்ததாக கிவி. இதில் விட்டமின் சி, பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. இது ஒரு கப்புக்கு இரண்டு கிராம் அளவிலான புரதத்தை வழங்குகிறது. அடுத்ததாக மாதுளை. விட்டமின்கள் அதிக அளவு நிறைந்த காணப்படும் மாதுளை நூறு கிராமுக்கு ஒன்று புள்ளி ஏழு கிராம் புரதத்தை வழங்குகிறது. அடுத்ததாக ஆப்ரிக்கட்ஸ் என அறியப்படும் சர்க்கரை பாதாமி. இந்த பழத்தில் விட்டமின் பி செவன்டீன் நிறைந்துள்ளது. நூறு கிராம் அளவிலான இந்த பழம் ஒன்று புள்ளி நான்கு கிராம் புரதத்தை வழங்குகிறது. அடுத்ததாக கிரேப்ஃப்ரூட். ஆரஞ்சு பழம் போன்று தோற்றமளிக்கும் இதில் விட்டமின் சி, கால்சியம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. ஒரு கோப்பைக்கு ஒன்று புள்ளி மூணு கிராம் புரதத்தை தருகிறது. அடுத்ததாக குளிபேரி, அதாவது பீச் என அழைக்கப்படும் இந்த பழத்தில் ஒரு கிராம் அளவிலான புரதம் காணப்படுகிறது. அடுத்ததாக வாழைப்பழம். இதில் ஒவ்வொரு கோப்பையிலும் ஒன்று புள்ளி ஆறு கிராம் அளவிலான புரதம் நிறைந்து காணப்படுகிறது. மேலும் vitamin A, vitamin B six, vitamin C, magnesium நார்ச்சத்துக்களுமே உள்ளன. அடுத்ததாக செரி பழம். ஒரு கப் செரி பழத்தில் ஒன்று புள்ளி ஆறு கிராம் அளவிலான புரதம் காணப்படுகிறது. அடுத்ததாக பலாப்பழம். இதில் நார்ச்சத்து, potassium, magnesium, vitamin C, vitamin A நிறைந்துள்ளது. மேலும் ஒரு கோப்பைக்கு மூணு கிராம் அளவிலான புரதம் உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.